அன்பார்ந்த ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் Thagaval Kalanjiyam channel சார்பாக எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசை பெறுவது ஏன், அது எதற்காக என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். தகுதியில்லாதவர்களின் காலில் விழுந்தால் என்ன என்ன ஆகும் என்பதையும், தகுதி உள்ள மூத்தவர்களின் காலில் விழுந்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதையும் இன்று அறிந்து கொள்வோம். அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், அனுமன், விபீஷணன், கிருபாச்சாரியார், பரசுராமன், மார்க்கண்டேயன் ஆகியோர் சப்த சிரஞ்சீவிகள் என்று அழைக்கப்படுவர். மரணமில்லா பெருவாழ்வு எய்தியிருக்கும் இவர்களின் பூத உடல் நம் கண்களில் இன்று படவிட்டாலும் இன்றும் இந்த பூமியில் உலவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சிரஞ்சீவிகளில் ஒரு பிரபலம்தான் மார்க்கண்டேயன் ஆவார். பின்னே இவரை காப்பாற்ற வேண்டித்தானே சிவபெருமான் காலனை காலால் எட்டி உதைத்தார். யமனுக்கு பயந்து பன்னெண்டு வயதே நிரம்பிய இந்த பாலகன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்ததும் அவர் காலனே காலால் உதைத்து மார்க்கண்டேயரை காத்ததும் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். யாருக்கும் சாத்தியமாகாத அது ஒரு விஷயம் மார்க்கண்டேயனுக்கு மட்டும் எப்படி சாத்தியமாயிற்று என்று தெரிந்து கொள்வோமா? ஒரு முறை மார்க்கண்டேயனுக்கு பன்னெண்டு வயதில் மரணம் சம்பவிக்கும் என்றும் அவனுக்கு அல்பாயுசுதான் என்றும் அவன் தந்தையான மிருகண்ட மகரிஷிக்கு தெரிந்தது. அச்சமயம் மகனை காக்க விரும்பிய மிருகண்ட முனிவர் அவனுக்கு உபநயனம் செய்வித்து பின்னர் பெரியவர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காது அவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவரது ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணித்திருந்தார். அதன்படியே மார்க்கண்டேயனும் தான் பார்க்கும் பெரியவர்கள் அனைவரின் உடனே காலில் விழுந்து விழுந்து ஆசி பெற்று வந்தான். ஒரு முறை அத்திரி, வசிஷ்டர், கௌதம முனிவர், காஷ்யபர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்னி ஆகிய ஏழு ரிஷிகளும் மிருகண்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்திருந்தனர். அவர்களிடம் தான் தந்தை கூறியது போலவே ஓர்ஒருவரின் பாதங்களில் தனித்தனியாக மார்க்கண்டேயன் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றான். அப்போது அவர்கள் அனைவரும் தீர்க்காயுஷ்மான் பவ, அதாவது தீர்க்காயுளுடன் வாழுக என்று வாழ்த்திவிட்டார்கள். பிறகுதான் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் மார்க்கண்டேயனுக்கு பன்னிரெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்று. என்றும் சத்தியத்தை பேசும் ஏழு ரிஷிகளின் வாக்கு பொய்க்குமா? இருப்பினும் இந்த பிரச்சனையை பிரம்மாவிடம் சொல்வதற்காக சென்றார்கள். மார்க்கண்டேயனும் அவர்களுடன் சென்றான். அங்கு சென்ற மார்க்கண்டேயன் பிரம்மாவின் காலிலும் விழுந்து ஆசி பெற்றான். விதியை எழுதிய அவரும் அவனுக்கு தீர்க்காயுஷ்மான் பவ என்று வாழ்த்தினார். இப்படி பார்க்கும் பெரியவர்கள் அனைவரையும் காலில் விழுந்து ஆசி பெற்று அவர்கள் அவர்களும் அவனுக்கு ஆசி வழங்கவே அந்த ஆசி அனைத்தும் ஒன்றாக சேர்த்து அவன் தலையெழுத்தை மாற்றிவிட்டது. பெரியவர்கள் அனைவரும் அவ்வாறு ஆசி வழங்கிய பிறகு அதை நிறைவேற்றுவது பரம்பொருளின் கடமை கடமையல்லவா?
ஆகவேதான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் என்றென்றும் பதினாறு வயதாக, அதாவது சிரஞ்சீவியாக நீடூழி வாழ்வான் என்று வரம் தருகிறார். பெரியோர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியங்களில் ஒன்று. பகவான் கிருஷ்ணர் கூட தம்மினும் பெரியவர்களை கண்டால் சற்றும் தாமதியாது அவர்களின் காலில் விழுந்து வணங்குவார். எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களைக் கண்டால் அவரது கா அவர்களது காலில் விழுந்து வணங்கி அவர்களது ஆசையை பெற வேண்டும். அது உங்களை காக்கும் அரண் மட்டுமல்ல, உங்களது தலையெழுத்தையை மாற்றிவிடும் ஆயுதமாகும். அதே நேரம் ஆதாயத்துக்காக தகுதியற்றவரின் காலில் விழக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களின் பாவங்களை சேர்ந்து நீங்கள் சுமக்க வேண்டியிருக்கும். எனவே இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நம்மை விட மூத்தவர்களின் கால்களிலும் பெரியவர்களின் கால்களிலும் தகுதி உள்ளவர்களின் கால்களிலும் விழுந்து ஆசி பெற வேண்டும். அது நமது சம்பிரதாயமும் பாரம்பரியமும் ஆகும். அவ்வாறு செய்வது நமது பாரத நாட்டின் பண்பாடு கூட ஆகும். இந்த கலாச்சாரம் உலகில் வேறு எந்த நாடுகளிலும் காணப்படுவதில்லை. எனவே நாம் நமது கலாச்சாரத்தை பெருமையும் பாரம்பரியத்தையும் அறிந்து நம்மை நாமே உயர்த்தி கொள்வோம். பூ உலகில் நம் பாரத நாடே சிறந்ததொரு நாடு. பாரத நாடு மிகச்சிறந்த நாடு. நீரது புதல்வர் இம் நினைவை அகற்றாதீர். இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்களும் கருத்துக்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.